புதிய எதிரியே வா என்னை எதிர்க்கவே, பழைய எதிரிகள் உன் ரசிகர் படையிலே.
மதுரை மேற்கு தொகுதியில் அமைந்துள்ள விஎஸ்சி மெட்ரிக் ஸ்கூலில் சிறப்பு விருந்தினராக சென்று அங்கு விளையாடி வென்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கி யதார்த்தத்தை பேசி மக்களிடம் அன்பை பெற்ற தருணம்.
இந்த படத்தில் நான் தான் ஹீரோ.
பத்து பேருக்கு மத்தியில ஒருத்தர் நடந்து வந்தாலும் இவனை பார்த்தா கூட பின்னாடி வர்ற பிரச்சனை போய் விலகி போயிடும். சாலை விரிவாக்கம், தொழில் விரிவாக்கம் சொல்லி இருக்கிற மரங்களை ஃபுல்லா அகற்றி வெட்டி சாய்ச்சிட்டேன். இந்த கொரோனா காலகட்டத்தில் ஒவ்வொருத்தரும் வாழ்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டா, சுவாசிக்கிறதுக்கு சுத்தமான காற்று இல்லாம, மூச்சு காற்று கூட விட முடியாம எத்தனை பேர் உயிரிழந்தாங்க அனைத்துக்கும் தெரியும். இதெல்லாம் நாங்க கண்ணால பார்த்து வந்ததுன்னா இந்த மரக்கன்றுகள் ஒரு மனிதருக்கு எவ்வளவு தேவையான ஒன்று புரிஞ்சு இன்னைக்கு மதுரை மாவட்டம் ஃபுல்லாமே எங்களால முடிஞ்ச அளவு மரக்கன்றை நாங்க வச்சுக்கிட்டு வரோம். இதனால ஏகப்பட்ட இடத்துல எங்க வரவேற்பு வந்திருக்கு. இன்னைக்கு தன்னால அந்த ஒரு ஒரு மரம் தான் அத்தனை பேர்த்துக்கு சுவாசிக்கு சுத்தமான காற்றை தருது. காற்றுல வரும் பொலிசனை கண்ட்ரோல வைக்குது. மலைகளை நம்ம காண்டி பெற்றுக்கிறது, இந்த மண்ணை பாதுகாக்குது. யாரு மக்களுக்கு நல்லது பண்ணல, சுயநலமாக தான் வாழ்றேன். யாரும் இன்னைக்கு பொதுநலமா வாழ்ற. இன்னைக்கு நம்மளை நாமே வளர்த்துக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரணுமா, அதுக்கெல்லாம் இந்த உடற்பயிற்சி தான் ரொம்ப முக்கியம். பணத்தை இன்னைக்கு சேமிக்கலாம், அதை நாளைக்கு நம்ம செலவு பண்ண முடியும். ஆனா வாழ்க்கையை இன்னைக்கு நம்ம சேமிச்சு வச்சு பின்னாடி வாழ நினைச்சா கண்டிப்பா முடியாது. அன்றாட வாழ்க்கையை அன்றாட வாழ்ந்தான் காட்டணும். இந்த உலகம் ஒண்ணு நம்மளுக்கு ஒன்றும் சிறைச்சாலை கிடையாது. ஆனா ஒவ்வொருத்தரும் இங்க நம்ம கைதியா தான் இருக்கோம். ஏன்னா களத்துல இறங்கி யாருக்குமே போராடுறதுக்கு தைரியம் கிடையாது. ஆனா ஒரே ஒரு சின்ன ஒவ்வொரு இடத்துலையும் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன விதை மண்ணுல விழுந்து போராடி மரமா முளைச்சுக்கிறன்றதான் நினைவு வச்சுக்கோங்க. மையில சிந்த பேனாவுக்கு எப்படி சரித்திரத்தில் இடம் கிடையாதோ அந்த மாதிரி வேர்வை சிந்தா எவனாலையும் உழைக்க முடியாது, உயர முடியாது. இன்னைக்கு மாணவர்கள் இறங்கி வந்து போராடினாங்க. இன்னைக்கு நீ போராட விட்டீங்கன்னா பின்னாடி நம்ம வாழ்றதுக்கு மண்டிடுற சூழ்நிலை தான் வரும். மாணவர் மனதில் வைத்தால் முடியாது என்பது இல்லை. கடல் போல் காட்டை போல் நீ பெருமை சேரலா, இருந்தோம் பிறந்தோம் வாழ்ந்தோம் என்ற வாழ்வை தூக்கி போடுறான். பிள்ளைகளை நம்ம நல்லா எடுத்து சொல்லுவோம். ஒரே ஒரு சின்ன கதையை என் கண்ணால் நடந்து நான் பார்க்க சொல்கிறேன். இந்த வெயில் காலத்துக்கு முன்னாடி எவ்வளவு சுட்டரிச்சுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஒரு வயசான அம்மா பைபாஸ் ரோட்ல இதே சாலையில் நடந்து போறாங்க. நல்ல வெயில், ஒதுங்கலாம்னு சொல்லி ஒரு ஓரமா மரத்தை தேடுறாங்க. மரம் எங்கேயுமே இல்லை. நீங்க பைபாஸ்ல எடுத்துட்டீங்கன்னா எங்கேயுமே மரம் இருக்காது. அந்த அம்மாவுக்கு தலை சுத்தி கிருகிருப்பு வந்து அதே இடத்துல விழுந்துருச்சு. அந்த வெயிலோட சுட்டரிக்க வெயில் அந்த தார் வந்து மெல்ட்ட இறங்கி போய் கிடக்கு. அந்த அம்மா அதுல கீழே விழுந்தோன்னே அந்த அம்மா தூக்க போறேன், அந்த தாரோட அந்த சதை ஒட்டி இருந்துச்சு. உண்மையிலே மனசு ரொம்ப வேதனையா இருந்துச்சு. அன்னைக்கு தூக்க கூட சரியான ஆள் கிடையாது. ஏன்னா அன்னைக்கு நடக்கிற தவறை யாரும் தட்டி கேட்க ஆள் கிடையாது. இன்னைக்கு அவன் செய்வான், அடுத்த நம்ம செய்வான், எவனும் செய்ய மாட்டான். நம்ம நம்மள பாதுகாத்துக்கணும்.
நாம் ஒன்றாய் கேள்விகள் கேட்டாலே அடக்கும் கை அங்கு நடுங்காதோ.
நம்ம பிள்ளைகளுக்கு நல்லது சொல்லுவோம். நம்ம குழந்தைகளுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கையில ஒவ்வொரு மரக்கட்டை கொடுங்க. உங்க வீட்டுக்கு முன்னாடி இன்னைக்கு ஃபுல்லா பாத்தீங்கன்னா சாலைகள்ல ஃபுல்லாமே நல்ல நிழல் தரக்கூடிய மரங்களை நம்ம வச்சுக்கிறோம். வீதிகள் முழுவதுமே நல்ல ஆக்சிஜன் தரக்கூடிய மரம் வைக்கிறோம். வீட்டுக்கு முன்னாடி நல்ல கனி தரும் மரம்லாம் வச்சுக்கிறோம். இந்த மாதிரி யாருக்கு எது தேவையா இருந்தாலும் எங்களால் முடிஞ்ச மரங்களை நான் வாங்கி கொடுத்துருப்போம். இல்லைன்னு சொன்னாலும் வாங்கி கொடுப்போம். அதை பாதுகாத்து வளர்க்கிறது உங்களோட கடமை. வருங்கால தலைமுறைகளுக்கு நம்ம எதை விட்டு சொல்றோமோ இல்லையோ, பசுமையான பாரதத்தை விட்டு சொல்ற ஒரு முடிவுல நம்ம எல்லாம் முன்னெடுத்து மரங்கள் சொல்லுவோம். ஆனா உண்மையிலே சிவா நல்லா சிங்க பெண்கள் பாட்டு பாடுறதுக்கு ஏத்த மாதிரி ரெண்டு விழுக்காடு ஒண்ணுக்கு ரெண்டு தடவை இடையில வந்தாலும் அந்த பெண்கள் முகத்துல கொஞ்சம் கூட சோகம் இல்ல, சிரிச்சுக்கிட்டே சிங்கம் என்று நிரூபிச்சு காட்டுச்சுக்க. அதுதான் உண்மையிலே பெருமை. பிள்ளைங்கெல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்கு, பெற்றவங்க நம்ம தான் அதை வழிநடத்தி கொண்டு போகணும். உண்மையிலே பாருங்க பேசுறேன், சிங்கம் எனக்கு சிங்கம் தான். அது ஆண் சிங்கமா இருந்தாலும் பெண் சிங்கமா சிங்கம் தான்.
அந்த பேர்ல ஒரு கெத்து இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும்.